அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் யூடியூப் சேனல்லேருந்து ஈஸ்வரன். இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டு தர்பூசணி விவசாயி வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இந்த ஏரியா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம் கண்டாஜிபுரம் ஊர்லேருந்து அங்கே ஃபீல்டு பார்க்க போனோம். அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற வீடியோ எடுத்திருந்தோம், நீங்களும் பார்க்கலாம். அதே மாதிரி அவரோட தோட்டத்தில் சில பிரச்சனைகள் வேரல்கள்லாம் இருந்தது. பக்கத்து தோட்டத்தில் எனக்கு இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த தோட்டத்துக்கும் போய் பார்த்தோம். அங்கே என்ன நடந்திருக்குதுன்னு இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோம். சில விவசாயிகள் வந்து தொழு உரங்கள் அது மாதிரி கோழி குப்பையெல்லாம் கொடுத்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது காரணம் இல்லை, இது கெட்ட பூஞ்சானங்கள்னால வர்ற பிரச்சனை. அந்த தோட்டத்தில் இருக்கிற விவசாயியும் வந்து குப்பை கொடுத்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லியிருப்பார். இது அது காரணம் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விதை போட்டிருந்தாங்க. இந்த விதையிலே முளைப்பு வர்றப்பவே அந்த செடியும் சாகிற பிரச்சனை இருக்குது. வாங்க இந்த முழு வீடியோ பார்க்கலாம். பூஞ்சானம் தாளுகள் விழுந்துருச்சு. விதை ஓட்டைங்களா? இது விதையா?
ஆமாம் சார், விதை தான் சார், விதை தான் சார்.
இது விதை தான்.
முன்னாடி வந்த செடி எல்லாமே விதை தான் சார். இப்போயும் விதை தான் ஊனிருக்கு. இன்னும் நாற்று எதுவும் வைக்கல. விதையும்
விதை தான்
விதை தான் நான் தெரியுது.
மறுபடியும் வச்சதா?
இல்லை,
பழைய விதை.
வேற இப்போ மறுபடியும் நேற்று என்ன வச்சது?
இல்லை இல்லை, பழைய விதை.
விதை பழைய விதை தாங்க.
அதில் முளைஞ்சது தான்.
விதையில முளைச்சி வந்துருச்சு, ரைட்டா?
ஆமாம்,
இப்போ வந்தது பார்த்தீங்கன்னா அழுகலோட வருது.
நம்ம அளவில் தான் வருது.
அப்போது இந்த செடி செத்து போயிரும்ல. இப்போ வேர் ஓடி அப்போவே அழுகல் விழுந்துட்டா மேலே செடி எழும்பாது.
அந்த மாதிரி தான் சார் நிறையா. இப்போ நேற்று ஒரு 10 செடி, இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு 5 செடி எடுத்து போட்டேன்.
புரியுதுங்களா? இப்போ பூரா இப்போ தெரியுதுங்களா எதனால என்ன? இதுதான். அதனால தான் இந்த இதை பார்த்தேன், விதைய என்ன அப்படி.
இதை நீங்களாவது ஒரு துளும்பாவது எடுத்துட்டீங்கல்ல. மற்றது முளைக்காத்துல நானும் தோண்டி தோண்டி தேடி தேடி பார்க்குறோம், ஒன்றுமே கண்டுபிடிக்கவே முடியல.
ரைட், இதான் விஷயம். Okay right.
அதுதான் சார் எல்லாமே வர வச்சு
கார்த்தி கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணி எடுத்துக்க.
நேற்று 5 பாக்கெட்டு இதில் இப்போ மறுபடியும் நட்டு, மழை 7 பாக்கெட்டு, மறுபடியும் 5 பாக்கெட்டு இப்போ நேற்று நட்டுக்குது.
டபுள் செலவாகுது.
இந்த ஐட்டமும் அது வரலன்னா அந்த ஐட்டம் தார்ப்பை எடுத்துகிட்டு ஓட்டுற வேலை தான் பார்க்கணும்.
ரைட்,
ஓட்டிட்டு வேறு எருவை களையணும்.
வேணாங்க.
எருவை கனமாக கொட்டந்தால பாதிக்குதா என்னன்னு.
இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அது நீங்கள் கொட்டி இருந்தாலும் கொட்டலினாலும் இந்த பிரச்சனை வந்திருக்கும்.
இப்போ மற்ற குழியெலாம் வரல சார். எருவை களைச்சிட்டு ஓட்டிட்டாங்க. களைச்சி ஓட்டி அவங்க காலை ஓட்டி போட்டாங்க போல.
மக்கனது தானே போட்டிருக்கீங்க,
90% மண்ணாகவே ஆகி போச்சு.
எருவை
அப்போல்லாம் ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பிரச்சனை வந்து மண்ணில் அழுகல். இப்போ நீங்கள் இதில் எதை போட்டீங்கனாலும், இப்போ கடலையே இதை போட்டிங்கனாலும் வரும்.
கடலே அப்படி தான் வந்துச்சு. நாங்கள் தண்ணியில் வந்து அதிகமாக தண்ணி.
அதான் இதில் எந்த வெள்ளாமை ஓட்டிங்கனாலும் அந்த பிரச்சனை வரும்.
அந்த விவசாயி வந்து பக்கத்து கொள்ளையில் இல்லைன்னு சொன்னார். அந்த பக்கத்து கொள்ளையோடது தான் இது. இதில் என்ன மாதிரி நடந்திருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இதுலேயும் வந்துட்டு குப்பையை களைஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் பாருங்கள், அதே தண்டு வெடிப்பு இது வரும். இது ஒரு தடவை வந்து பூஞ்சானம் நெமட்டோடு வந்து மண்ணில் பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா இது தொடர்ந்து அடுத்தடுத்த பாதிப்புகளை உருவாக்கிட்டு இருக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி இந்த லைனு, இந்த லைன் இங்கே வாங்க, அப்படிங்க வாங்க. இந்த செடியில் வேரழுகல் ஆரம்பிச்சிருச்சு. இது பாருங்க, தெரியுதா?
ஆமாம்.
கருத்து தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்?
ஆமாம்.
இது அழுகல். இப்போ இங்கே நல்லா இருக்குது. இந்த இங்கே நெமட்டோடு, இங்கே அழுகல். இதை இப்போ அடுத்த செடி தான் உங்களுக்கு அடி இலையில பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே அடுத்தடுத்து பரவும்.
காய் அறுக்கிற வரைக்கும் அடிகளை பழுக்காது எப்படி சார் இருக்கும்?
அடி இலை பழுக்கிறது வேறு, தான் சிம்டம்ஸ் காமிக்கிறது வேறங்க. அப்படியே இந்த ரோவை காமிங்க, இந்த ரோவை ஃபுல்லாக இது பண்ணுங்க.
அப்படியே உள்ளே போங்க சார், அங்கே போய் பார்ப்போம்.
தெரியுதா? இந்த செடி பெருசாக ஓடலை, ரைட்டா? ஏன் ஓடலை? இங்கே பாருங்க,
அது அந்த கொல்ல
இங்கே வெடிப்புகள் பூரா வேர் சார்ந்த. வாங்க, இதா தெரியுதா
சின்ன வேறு பெருசாகவே இல்லை, சின்ன வேறு
எப்படி சூம்பிருச்சு? இந்தா
இல்லை, இது அவ்வளோதான் வேறு.
இந்த வேறு சின்னதாக இருக்குது. ஏதோ உள்ள அழுகி
ஆனால் அது இந்த இடத்துல அழுக ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே அழுகழு வந்துருச்சு, அப்படியே சூம்புன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதுதான் அந்த கொடி வந்து சரியாக ஓடலை. இங்கே வாங்க, இதுலேயும் அதே மாதிரி தான் பழுப்படிச்சுக்கிட்டு இருக்குது. இதுலேயும் வேர் சார்ந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் எல்லாமே அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ வேர் கொஞ்சம் நல்லா இருக்கிறதெல்லாம் நல்லா ஓட்டம் வந்துருச்சு.
இந்த
வேர் அந்த பிரச்சனை அடியானதெல்லாம் சரியான ஓட்டம் இல்லாமல் அப்படியே நின்றுச்சு.
அப்படியே
அதில் வெடிப்புகள் விழுந்துருச்சு. அப்போ இந்த ஒரு வெடிப்பு என்னென்னா அடுத்தடுத்து அப்படியே பரவ பரவ உங்களுக்கு காய் வர்றதுக்குள்ளே
பரவாயில்ல பரவாயில்ல.
பாதி காடு காலி. தண்டு வெடிப்பு இது பாருங்க இந்த இடத்துல. வாங்க அடுத்தது சொல்கிறேன். அந்த இடத்துல அழுகலை காமிக்கிறேன்.
வீட்டுக்காரங்களுக்கு வந்து 10 இருக்கும்.
இங்கே வாங்க கார்த்தி,
ஒரு செடி போய்
இந்தா தெரியுதா? இங்கே வாங்க.
அந்த தண்டில் அடி வேரில் பாதிக்குது.
ரொம்ப இது ஃபங்கல் ஆகிட்டுங்க. மேலேயும் இங்கே வெடிப்பு விழுகுது. எடுங்க நீ,
எடுங்க எடுங்க.
தெரியுதா? பின்னாடி செடி இது பண்ணிடாதீங்க, அவ்வளோதான் காலி. இதா கொடுங்க, இங்கே இந்த சைடு கொடுங்க.
2xல இருக்குது, குறைக்கிறது குறைச்சி.
இதாண்டா விட்டுருங்க விட்டுருங்க, அந்த போயிரு.
கீழே அழுக ஆரம்பிக்குது.